அப்ரஹாம், அதாவது உக்ரைன் ரஷ்யா போரானது கிட்டத்தட்ட மூன்றரை ஆண்டுகளாக, இன்னும் சரியாக சொல்ல வேண்டும் என்றால் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஆறு நாட்களாக இந்த போர் தொடர்ந்து உக்கிரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. திடீரென பயங்கர உக்கிரமாக இருக்கும், பிறகு கொஞ்சம் அமைதியாக இருக்கும், திடீர் மீண்டும் உக்கிரமாகும் என தொடர்ந்து மாறிக்கொண்டே வருகிறது. அமெரிக்கா அதிபராக பிடன் இருந்தபொழுது அவருடைய முழு ஆதரவு ஜெலன்ஸ்கி, அதாவது உக்ரைன் அதிபராக கூறப்படும் ஜெலன்ஸ்கிக்கு முழுமையாக இருந்தது. மற்ற மேற்கத்திய நாடுகளும் அமெரிக்காவும் ஆதரவு தெரிவிப்பதால், மற்ற மேற்கத்திய நாடுகளும் ஆதரவு தெரிவித்ததால் ஐரோப்பிய நாடுகள் உதவியுடன் ரஷ்யா மீது தொடர்ந்து ரஷ்யாவுக்கு பதிலடி கொடுக்கும் வகையிலே உக்ரைன் வீரர்கள் செயல்பட்டு வந்தார்கள். என்றால் ஆயுத உதவி முதல் பண உதவி முதல் ஆயுதங்கள் உதவி, அதே போன்று ராணுவ வீரர்களையும் அனுப்பி அவர்கள் போரிட வைத்தார்கள். எனவே உக்ரைன் கை சில நேரங்களில் ஓங்கி இருந்தது என்பது கூட கவனிக்கத்தக்கதாக இருந்தது ரஷ்யாவை விட. ஏனால் ரஷ்யா ஒரு வல்லரசு, அந்த வல்லரசையே தாக்குப்பிடித்து பதிலடி கொடுக்கும் வகையிலே உக்ரைன் செயல்பட்டு வந்தது அனைவரும் அறிந்ததுதான். இந்த சூழ்நிலையில் தான் தற்போது அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற பிறகு பல அதிரடி மாற்றங்கள். குறிப்பாக ட்ரம்ப் உக்ரைன் உள்ளிட்ட நாற்பத்தி ஆறு நாட்கள் நாற்பத்தி ஆறு நாடுகளுக்கு வழங்கி வரும் உதவிகள் அனைத்தும் உடனடியாக நிறுத்தப்படுகின்றன. தற்காலிகமாக ஆறு மாதத்துக்கு இந்த உதவிகள் நிறுத்தப்படும், அதற்கு பிறகு யோசித்து முடிவு ஆய்வு செய்து முடிவெடுப்போம் என தெரிவித்தார். அதனை அடுத்து தற்போது திடீர் திருப்பங்கள் ஏற்பட்டு வருகின்றன. இந்த சூழ்நிலையில்தான் ரஷ்யாவின் ஸ்டேட் மீடியா என்று அழைக்கப்படுகின்ற ரஷ்ய தொலைக்காட்சி, அரசு தொலைக்காட்சிக்கு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் திடீரென ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறார். அந்த பேட்டியிலே நான் நான் நினைத்தால் உக்ரைன் மீதான வார், உக்ரைன் மீதான போரானது ஒரு மாதத்திலே முடித்து விடுவோம், அதிகபட்சம் இரண்டு மாதம் தான், இரண்டு மாதத்திலே உக்ரைனை முடித்து விடுவோம். ஆனால் உக்ரைனுக்கு மேற்கத்திய நாடுகள் ஆதரவு கொடுக்காமல் இருக்க வேண்டும், ராணுவ உதவியோ பண உதவியோ கொடுக்காமல் இருந்தால் ஒரு மாதத்திலே இந்த போரினை முடிவுக்கு கொண்டு வந்து விடுவேன் என உறுதியாக கூறியிருக்கிறார். என்றால் அந்த அளவுக்கு உக்ரைன் தற்போது பலவீனப்பட்டிருப்பதாகவும், ராணுவ வீரர்கள் உக்ரைன் வீரர்கள் சோர்ந்து போயிருப்பதாகவும், ரஷ்யா தொடர்ந்து தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்தி ராணுவ வீரர்கள் புது உத்வேகத்துடன் முழு வேகத்திலே உக்ரைனை தாக்கி வருவதாக கூறியிருக்கிறார். குறிப்பாக ரஷ்யாவின் கிழக்கு பகுதி டொனாட்ஸ் பகுதியிலே ஒல்கோ நோவோசில்கா என்ற கிராமத்தை கைப்பற்றியிருக்கிறார். மிக முக்கியமான கிராமம் இது. என்றால் அந்த கிழக்கு பகுதி முழுவதும் இந்த கிராமத்திலிருந்து தான் செல்லக்கூடிய இருக்கிறது. எனவே டொனாட்ஸ் மாகாணம் முழுவதுமாக கைப்பற்றிவிட்டதாக கூறுகிறார்கள். அதே போன்று வடக்கு பகுதியிலும் தங்களுடைய படைகள் முன்னணியில் தொடர்ந்து முன்னேறி வருவதாக கூறியுள்ள ரஷ்ய அதிபர் புட்டின், ஒரு மாதத்தில் போர் முடிந்துவிடும், மேற்கத்திய நாடுகள் கைவிட்டு விட்டால் போதும் எங்களுக்கு, அவர்களுடைய உதவி இல்லாவிட்டால் ஜெலன்ஸ்கால் தாக்கு பிடிக்க முடியாது என்று கூறியிருக்கிறார். அது மட்டுமல்ல, சமாதான பேச்சுக்கும் நான் தயார் என்று முதன்முறையாக வெளிப்படையாக புட்டின் தெரிவித்திருக்கிறார். இது மிக முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. என்றால் சமாதான பேச்சுக்கு இதுவரை அவர் உடன்பட்டதே இல்லை. தற்போது முதன்முறையாக சமாதான உடன்படிக்கை அல்லது சமாதான பேச்சுக்கு தான் தயார் என அறிவித்திருக்கிறார். ஆனால் ஒரு ஒரு நிபந்தனை விடுத்திருக்கிறார். ஜெலன்ஸ்கி பிரத அதிபராக இருந்தால் என்னால் பேச முடியாது என்றால் ஜெலன்ஸ்கி உக்ரைனிலே ராணுவ ஆட்சி ஏற்பட்ட உடனே அவருடைய பதவி காலாவதியாகிவிட்டது. எனவே அவர் தற்போது அதிகாரப்பூர்வமாக சட்டவிரோதமாக தான் அதிபராக இருக்கிறார். சட்டத்தின் அடிப்படையில் அவர் அதிபரே இல்லை. எனவே ஜெலன்ஸ்கியுடன் நான் போய் பேச முடியாத சமரச பேச்சு. ஆனால் ஜெலன்ஸ்கி பேசுவேன் என்று அடம் பிடித்தால், ஒருவேளை அடம் பிடித்தால் வேறு அதிகாரி வைத்து சமாதான பேச்சுக்கு தான் தயார் என்று பேசுவதற்கும் தான் தயாராக இருக்கிறேன், அதற்கும் உத்தரவிட தயார் என ரஷ்ய அதிபர் புட்டின் முதன்முறையாக இது குறித்து பேசியிருக்கிறார். எனவே இது மிக முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கிறது. என்றால் உலக நாடுகள், இந்தியா, ரஷ்யா, இந்தியா உள்ளிட்ட பல்வேறு நாடுகள் இந்த போர் முடிவுக்கு வர வேண்டும் என்று தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். அதற்கான சமாதான நடவடிக்கை உடன்படிக்கை ஏற்பட வேண்டும் என்று பலவேறு பல்வேறு நாடுகளும் வலியுறுத்தி வரும் நிலையில் தற்போது அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் அதிரடி அஸ்திரமாக வெளிநாட்டு உதவிகள் நிறுத்தம் என கூறியிருப்ப கூறியிருப்பதால் உக்ரைனுக்கு பெரும் பலவீனமாகி இருக்கிறது அந்த கருத்து. என்றால் இப்ப அமெரிக்காவே உதவி செய்வதால் மற்ற நாடுகள், ஐரோப்பிய யூனியன் உள்ள மற்ற நாடுகள் சற்று உதவிகளை குறைக்க ஆரம்பிப்பார்கள், யோசிக்க ஆரம்பிப்பார்கள், உதவி செய்ய வேண்டுமா என யோசிக்க ஆரம்பிப்பார்கள். இந்த பலவீனத்தை பயன்படுத்திக் கொண்டு ரஷ்ய அதிபர் புட்டின் தற்போது கொக்கரித்திருக்கிறார். ஒரு மாதம் போதும் சோழியை முடிச்சு விடுவேன் என்று கூறுவார்களே, அது போல தனது கருத்தை ஆக்ரோஷமாக தெரிவித்திருக்கிறார். ஆனால் இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியிருப்பது சமாதான பேச்சுக்கு தான் தயார் என முதன்முறையாக ரஷ்ய அதிபர் புட்டின் அறிவித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இதை உக்ரைனை பொறுத்தமட்டிலே உக்ரைன் தாங்கள் இறுதி ஜெலன்ஸ்கி இந்த கருத்துக்கு இன்னும் பதிலளிக்கவில்லை விரிவாக. ஆனால் தற்போது அங்குள்ள நிலவரத்தை பார்க்கும்போது ஜெலன்ஸ்கி தன்னால் தான் வந்து இந்த பேச்சுக்கெல்லாம் உடன்பட மாட்டேன், தொடர்ந்து போராடுவோம், எங்களுடைய இறுதி மூச்சு வரை போராடுவோம் என்ற வகையிலே தொடர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். எனவே இது ஒரு பல விடயங்களை கூர்ந்து கவனிக்க வேண்டியிருக்கிறது. அது மட்டுமல்ல, தற்போது அங்கிருந்து வரும் தகவல்கள் கிட்டத்தட்ட இந்த போரினால் மட்டும், இந்த மூன்றரை ஆண்டுகளாக நடைபெறும் போரில் மட்டும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்பது மிக குறிப்பிடத்தக்க அம்சமாக பார்க்க வேண்டும். என்றால் மிக அபாயகரமான மோசமான கவலை தரக்கூடிய ஒரு அம்சமாக பார்க்கப்பட வேண்டியிருக்கிறது. ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்திருக்கிறார்கள். பத்து லட்சத்திற்கும் மேற்பட்டோர் படுகாயம் அடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய வாழ்க்கையை முடங்கி போகும் அளவுக்கு ஊனமுற்றிருக்கிறார்கள் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. இரு தரப்பிலும் கடுமையான சேதங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. உக்ரைன் தரப்பில் மிக மிக மோசமான சேதம், பொருளாதார ரீதியாக பெரும் பின்னடைவை சந்தித்திருக்கிறது. உயிரிழப்பு மட்டுமல்ல, காயமடைந்தது மட்டுமல்ல, பெரும் பொருளாதார சேதம் ஏற்பட்டிருக்கிறது. ரஷ்ய தரப்பிலும் பொருளாதார சேதம் பெரிய அளவு இல்லை என்றாலும் உயிரிழப்புகள், வீரர்கள் நிறைய பேர் இழந்திருக்கிறார்கள். குறிப்பாக ரஷ்யாவிற்காக போராடச் சென்ற வடகொரிய வீரர்கள் எல்லாம் இறந்திருக்கிறார்கள் என்ற தகவலும் ஒரு பக்கத்திலே வந்து கொண்டிருக்கிறது. ஆனால் ரஷ்ய அதிபர் புட்டினை பொறுத்தவரை இரண்டு கோரிக்கைகளை மூன்று நிபந்தனைகள் வைத்திருக்கிறார். ஒன்று, ஜெலன்ஸ்கி அதிபராக இருந்தால் நான் பேச மாட்டேன் என்று கூறியிருக்கிறார். இரண்டாவது, நேட்டோவுடன், அதாவது அமெரிக்காவினுடைய நேட்டோ அணியுடன் சேர மாட்டோம், யுக்ரைனை சேர்க்க மாட்டோம் என உறுதியளிக்க வேண்டும். அது மட்டுமல்ல, தாங்கள் இதுவரை பிடித்த பகுதிகளை எங்களுடைய ஆட்சி பிரதேசமாக தான் ஏற்றுக்கொள்வோமே தவிர அதை யுக்ரைனுக்கு நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்ற வகையிலும் ரஷ்ய அதிபர் புட்டின் பிடிவாதமாக இருப்பதாக தெரிகிறது. எனவே இது அடுத்த கட்ட நகர்வுக்கான முயற்சியா அல்லது தன்னுடைய ராணுவம் தற்போது வலுப்படுத்திவிட்ட வலு வலுமையான நிலையிலே இருக்கிறது என்ற காரணத்தினால் கொக்கரித்துக் கொண்டிருக்கிறாரா புட்டின் என்பது தெரியவில்லை. ஆனால் புட்டினின் இந்த திடீர் அறிவிப்பு நிச்சயமாக இந்த போருக்கு ஒரு முடிவினை தரும் என்று எதிர்பார்க்கக்கூடிய சூழலை தற்போது உலக அளவிலே, சர்வதேச அரசியல் அளவிலே ஏற்படுத்தியிருக்கு என்பதுதான் நிதர்சனம். அப்ரஹாம்.